This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சர்ம சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். முதலில் அக்குள் பகுதி தூய்மையடைய என்ன செய்யணும்னா, அக்குள் பகுதி தூய்மையடைய தினமும் குறைந்தது இருமுறையாவது தண்ணீர் விட்டு நன்கு கழுவி ஈரமில்லாமல் துணி கொண்டு துடைக்க வேண்டும். சீலைப்பேன் ஒழிய சீலைப்பேன் ஒழிய நாய் துளசி இலையுடன் வசம்பு சேர்த்து அரைத்து உடல் முழுவதும் பூசி குளிக்கலாம். தேமல் படை குணமாக நாயுறவு இலைச்சாறை தடவி வர தேமல் படை குணமாகும். சொரியா செரியாமை தோல் நோய்கள் தீர செரியாமை தோல் நோய்கள் தீர நன்னாரி வேர் கஷாயம் சாப்பிட்டு வரலாம். உடல் நாற்றம் நீங்க உடல் நாற்றம் நீங்க பட்படாகம் இலையை பாலில் அரைத்து பூசி குளிக்கலாம். தோல் வலி நீங்க தோல் வலி நீங்க மாதுளம், அன்னாச்சி, திராட்சை, எலுமிச்சை, நெல்லிக்காய் சாப்பிடலாம். தேமல் குணமாக தேமல் குணமாக வேண்டுமென்றால் வெள்ளை பூடை வெற்றிலை சேர்த்து மசிய அரைத்து தினமும் தோலில் தேய்த்து குளித்து வரலாம். வேர்க்கு வேர்க்குரு குணமாக சாதம் வடித்த கஞ்சியை தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளித்து வர வேர்க்குரு குணமாகும். கரும்படை தீர கரும்படை தீர ஜாதிக்காய் அரைத்து தடவலாம். தோல் வியாதி தீர சிரட்டை தைலம் தோல் வியாதிக்கு அருமையான மருந்தாகும். உடல் வீக்கம் தோல் நோய் குணமாக உடல் வீக்கம் தோல் நோய் குணமாக தக்காளிக்காய் சாப்பிடலாம். கரப்பான் கிரந்தி குணமாக ஆடாத்தொடை இலை சங்கன் இலை கஷாயம் செய்து சாப்பிட கரப்பான் கிரந்தி குணமாகும். உடல் அரிப்பு நமைச்சல் நீங்க கொன்றை வேர் பட்டை வில்வ ஓடு இவைகளை அரைத்து பொடி செய்து பாலில் கலந்து குடித்து வர உடல் அரிப்பு நீங்கி சுகம் காணலாம். உடல் அரிப்பு நமைச்சல் நீங்க மருதோன்றி இலை, மிளகு, பூண்டு, மஞ்சள் ஆகியவைகளை அரைத்து வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர உடல் நமைச்சல் நீங்கி சுகம் காணலாம். உடல் அரிப்பு நமைச்சல் நீங்க சரக்கொன்றை இலையை அரைத்து தடவி வர ஊறல் அரிப்பு போன்ற நோய்கள் குணமாகும். உடல் அரிப்பு நமைச்சல் நீங்க வெள்ளருக்கு இலைகளை பொடி செய்து ஐந்து கிராம் அளவு எடுத்து பாலில் கலந்து பருகி வர தோல் அரிப்பு சரியாகும். உடல் அரிப்பு நமைச்சல் நீங்க இலந்தை மரத்தின் பூவை சுத்தம் செய்து பசை போட்டு பசை போன்று அரைத்து உடல் முழுவதும் பூசி பின் காய்ந்த பின் குளித்து வர உடல் எரிச்சல் அரிப்பு போன்ற நோய்கள் குணமாகும். நமைச்சல் சிரங்கு போன்றவை குணமாக துளை துளசி இலைகளை அரைத்து உடம்பில் பூசி குளித்து வர நமைச்சல் சிரங்கு போன்றவை குணமாகும். தேக எரிச்சல் போன்ற நோய்கள் இருந்து விடுபட கட்டிக்கொடி இலை, வேப்பங்கொழுந்து இவைகளை அரைத்து சாப்பிட்டு வர தேக எரிச்சல் போன்ற நோய்கள் இருந்து விடுபடலாம். ஊறல் நோய்கள் குணமாக ஆடாத்தொடை இலை, சங்கன் இலை இவைகளை கஷாயம் செய்து குடித்து வர ஊறல் நோய்கள் ஏற்ப நோய்கள் குணமாகும். உடல் அரிப்பு நமைச்சல் நீங்க வன்னி மரத்தின் இலையை பசும்பால் விட்டு அரைத்து தினமும் ஒரு அவுன்ஸ் சாப்பிட்டு வர உடல் அரிப்பு நீங்கும். நமைச்சல் தடிப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேப்ப மரப்பட்டை பொடியை உடலில் பூசி அரை மணி நேரம் ஊற வைத்து பின்னர் குளித்து வர உடல் நமைச்சல் தடிப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அரிப்பு சிறு புண்கள் போன்ற தொல்லைகளிலிருந்து விடுபட கீழாநெல்லி இலைகளை அரைத்து உடம்பில் தேய்த்து குளித்து வர அரிப்பு சிறு புண்கள் போன்றவை தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். அரிப்பில் இருந்து விடுபட மாதுளம்பழச்சாற்றை புழுவெட்டு உள்ள இடத்தில் தேய்த்து வர அரிப்பில் இருந்து விடுபடலாம். உடல் நமைச்சல் அகல ஆரம்பு, பாசிப்பயிறு இவைகளை கலந்து உடம்பில் பூசி குளித்து வர உடல் நமைச்சல் அகலும். ஓகே நண்பர்களே, இது உடல் வியா உடல் சர்ம சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த முறைகளை பின்பற்றி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.